Hi, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம new syllabus அடிப்படையில் திருக்குறள் தான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு syllabus சேஞ்ச் பண்ணனால வரிசையாக நம்ம வந்து சிக்ஸ்த்து டூ பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம் புக்ஸ் வைஸு. ஸோ அது வேண்டான்னு சொல்லிட்டு இனிமேல் நம்ம syllabus வைஸ் போகணும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே இலக்கியத்திலேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பதினைந்து கேள்விகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நம்ம படிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இலக்கணமும் நம்ம வந்து வரிசையாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒழுக்கமுடைமை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு முன்னாடி இருபத்தைந்து அதிகாரங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது அதிகாரமாக குறைச்சிட்டாங்க. இந்த ஒழுக்கமுடைமையிலிருந்து இங்கே நமக்கு அருளுடைமை வரை இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி திருக்குறள் தொடர்பான செய்திகள் படிக்கலைன்னா நீங்கள் வந்து என்னோட சேனல்லே நான் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நான் அதில் சென்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இருபது அதிகாரமும் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு வேர் டு ஸ்டடி மாதிரி உங்களுக்கு தேவைப்படுது படிக்கிறதுக்குன்னா அதுவுமே என்னோட டெலிகிராம் சேனலில் சென்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரம் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஓல்டு புக்கில் வந்து இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒழுக்கம் உடைமைனா என்ன, இது எப்படி பிரிக்கலாம்? ஒழுக்கம் கூட்டல் உடைமைன்னு பிரிக்கலாம், அப்படி தானே? அப்போ ஒழுக்கம் உடையவங்கன்னு அர்த்தம். ஒழுக்கம்னா என்ன? நல்ல நடத்தை இருக்கிறவங்கள தான் ஒழுக்கமானவங்கன்னு சொல்லுவோம். அப்போ ஒழுக்கம் உடைமைனா நல்ல நடத்தை உடையவங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம பத்து குறளையும் வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம்னா என்ன? நல்ல நடத்தை உடையவங்கன்னு பார்த்துட்டோம். விழுப்பம் அப்படின்னா என்ன கொடுத்துட்டாங்க இங்கே? சிறப்பு அப்படின்னு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? நீங்கள் சொற்பொருளுமே படிக்க வேண்டியது அவசியமானது தான். ஏன்னா இப்போ நம்ம நியூ syllabusலேயே தெளிவாக கொடுத்துட்டாங்க. சொற்பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக நாங்கள் கொஸ்டின் கேட்டு மார்க் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நீங்கள் சொற்பொருளை விடாமல் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு டிப் என்ன உங்களுக்கு நான் சொல்லணும்னா, நீங்கள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரை இருக்கிற எல்லா சொற்பொருளையும் எழுதி வச்சு மொத்தமாக அப்படியே மக்கப் பண்ணி படிக்காதீங்க தயவு செஞ்சு. நான் ரீசெண்டாக பார்த்தேன், உடனே syllabus வந்தோடனே எல்லாரும் பார்த்தீங்கன்னா சொற்பொருளை மட்டும் தனியாக உட்காந்து எழுதி வச்சுலாம் படிக்கிறாங்க. அந்த மாதிரி படிக்காதீங்க, மறந்து போயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி பொருள்கள் வந்து மாறுபடும். அதனால் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. சொற்பொருள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ்த்தில் ஒரு பாடலை உட்காந்து சும்மா ரீட் பண்ணி பாருங்கள். படிச்சுட்டு அந்த சொற்பொருளை பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாடலை பார்த்து அந்த பாடல்லே பார்த்தீங்கன்னா உங்களால் டீகோட் பண்ண முடியுதா சொற்பொருள் எல்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காது, குழப்பாது பொருள்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம இங்கே வந்துடலாம். அப்போது இங்கே என்ன சொல்ல வர்றாங்க? ஒருத்தனுக்கு எல்லா சிறப்பையும் தர்றதே பார்த்தோம்னா ஒழுக்கம் தான். அதனால் அந்த ஒழுக்கத்தை தன்னோட உயிருக்கும் மேலானதாக கருதி வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை தான் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்ன்றது, சரிங்களா? சரி, நம்ம சொற்பொருள் பார்த்துட்டோம். இலக்கண குறிப்பையும் அப்படியே பார்த்துடலாம். ஒழுக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொழில் பெயர்னு கொடுத்துட்டாங்க. ஏன் தொழில் பெயர்? ஒழுக்கம், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தொழிலை குறிக்குது, சரிங்களா? அதனால் இது தொழில் பெயராக வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து தொழில் பெயரா இது என்ன அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலன்னா நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா அதனுடைய விகுதிகளை ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு வந்து எயித்து ஃபஸ்ட் டேர்ம் அல்ல எயித்தில் வந்து ஃபஸ்ட் யூனிட்ல வந்து கொடுத்துருப்பாங்க தமிழில், சரிங்களா? இயல் ஒன்றில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க தொழில் பெயரை, நீங்கள் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து விகுதிகள் கொடுத்துருப்பாங்க. அதாவது தள்ளு, அல், அப்புறம் வந்து அம், அப்புறம் கை, பை, வை, இந்த மாதிரி வந்து நிறைய விகுதிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த விகுதிகளை நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை பார்த்தோன்னே அது தொழில் பெயரா என்னன்ற மாதிரி டக்குன்னு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அப்போ வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் பெயராக தான் வரும். ஏன்னா அதில் வந்து கை அப்படின்றது விகுதி வந்துடுது இல்லைங்களா? ஸோ அதனால் அப்படி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி விகுதிகளை பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ அதே மாதிரி தான் ஒழுக்கம்ன்றது தொழில் பெயர். நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்கே அம் அப்படின்ற விகுதி வந்திருக்கு, அதனால இது தொழில் பெயர்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, அடுத்து படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, வினைமுற்றுன்னு சொல்லிட்டாங்க. செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, வினைமுற்றுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏன் வினைமுற்று? அந்த வினையானது முடியுது, அதுதான் வினைமுற்று. ஓம்பப்படும், காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. சரிங்களா? அதனாலதான் இது வினைமுற்றா வந்திருக்கு. அவ்வளவுதான். அடுத்தது பார்த்துடலாம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணைன்னு சொல்லிட்டாங்க. பரிந்தோம்பி அதை எப்படி பிரிக்கலாம்? பரிந்து கூட்டல் ஓம்பி அப்படின்னு பிரிக்கலாம். அதே மாதிரி தெரிந்தோம்பி எப்படி பிரிச்சிருக்காங்க? தெரிந்து கூட்டல் ஓம்பி அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. சரிங்களா? ஓம்பி அப்படின்னா என்ன பார்த்துட்டோம்? ஓம்பல் வேண்டும்னா என்ன பார்த்தோம்? ஏற்கனவே காத்தல் வேண்டும்னு பார்த்துட்டோம். சரி, பரிந்தோம்பின்னு கொடுத்துட்டாங்க. பரிந்துன்னா என்ன கொடுத்துட்டாங்க? விரும்பின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதாவது விரும்பி காக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? பரிந்தோம்பின்னா என்ன அர்த்தம்? விரும்பி காக்கணும். பரிந்துன்னா விரும்பி, ஓம்பி அதாவது ஓம்புதல் அந்த மாதிரினா என்னது? காத்தல் வேண்டும்ன்ற மாதிரி. அப்ப பரிந்தோம்பின்றது விரும்பி காக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமாக இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான செயல் தான். ஏன்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே இருப்பாங்க. நல்ல பையனையும் பார்த்தீங்கன்னா ஏ வாடா சிகரெட் அடிக்கலாம், வாடா அந்த இது பண்ணலாம் அப்படின்னு ஏதோ ஒன்று சம்திங் வந்து நம்மளை வந்து கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகிறதுக்கு தான் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அப்போது நம்மளும் ஈஸியாக வந்து அதுக்குள்ளே போயிடுவோம். அப்போது என்ன பண்ணணும்? ஒழுக்கமாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் எந்த முறையில் பார்த்தாலும். ஆனால் அதை எப்பாடு பட்டாவது என்ன பண்ணணும்? விரும்பி நான் ஒழுக்கமாக தான் இருப்பேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு விரும்பி அதை காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும், தேரினா என்ன? ஆராய்ந்து பார்த்தாலும், எந்த எந்த முறையில் ஆராய்ஞ்சு பார்த்தாலும் அது கஷ்டம்தான், ஆனாலும் அதை நீ காக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, விய இலக்கண குறிப்பில் பார்த்துடலாம். காக்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்றுமே நமக்கு இலக்கணத்தில் உண்டு. அதாவது வாழ்த்துதல், வைதல், வேண்டல் இந்த மாதிரி பொருள்களில் வர்றதெல்லாம் வியங்கோல் வினைமுற்றாக வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இதனுடைய விகுதிகள்னு பார்த்தோம்னா க, இய, இயர், அல் அந்த மாதிரி வரும். அப்படி தானே? அதாவது என்ன வரும்னா வாழ்க, அதுக்கப்புறம் ஒளிக அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியங்கோல் வினைமுற்றா வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏன் வினையெச்சம்? அதாவது எச்சம்னாலே என்னன்னா முற்று பெறாம அப்படியே இருக்கிறது தான் பார்த்தோம்னா எச்சம்னு சொல்லுவோம். இங்க பரிந்து தெரிந்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா முற்று பெறாம அப்படியே நிற்குது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறத எச்சம்னு சொல்லுவோம். சரி, வினையெச்சம்னு ஏன் இதை சொல்றாங்க? இங்க பரிந்து தெரிந்து அப்படின்னு முடிஞ்சிருச்சு. பரிந்து ஓம்பி காக்க வேண்டும், தெரிந்தோம்பி காக்க வேண்டும். அதாவது பக்கத்துல என்ன வந்துருது? ஒரு வினை வந்துருது. இந்த எச்ச சொல்லுக்கு அப்புறமா ஒரு வினை வருது, அதனால இதை வினை எச்சம். உங்களுக்கு அப்படி கண்டுபிடிக்க தெரியலனா இதுலயும் நீங்க விகுதிகளை ஞாபகம் வச்சுக்கலாம். பரிந்து தெரிந்து இந்த மாதிரி ஊ வந்துட்டாலே வினை எச்சம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊ அதுக்கப்புறம் இ, இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ வந்துச்சு இந்த இடத்துல அப்படின்னா அது வந்து என்னது?
பெயரச்சமாக வந்துடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஊ ஈ அப்படின்றது வினையச்சம், ஆ வந்துச்சுன்னா வந்து என்னது பெயரச்சம். அப்போ இங்கே பரிந்து தெரிந்து அப்படின்னு ஊ ஊன்னு முடிஞ்சிருக்கு, அதனால இது வினையச்சமாக வந்துடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பிரித்தெழுத்தல் இப்போ தான் பார்த்தோம். பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி, அவ்வளோதான். அடுத்தது பார்த்துடலாம். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? குடிமை அப்படின்றது இங்க என்ன சொல்றாங்க? உயர்குடி, உயர்ந்த குடின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து இழுக்கம் அப்படின்னா என்ன? ஒழுக்கம் இல்லாதவர். ஒழுக்கம்னா ஒழுக்கம் உடையவங்க, இழுக்கம்னா அந்த ஒழுக்கம் இல்லாதவங்க, இழிவானவங்களா சொல்றாங்க. சரிங்களா? ஒழுக்கம் உடைமை குடிமை, அதாவது ஒழுக்கம் உள்ளவங்களுடைய குடி தான் பார்த்தீங்கன்னா உயர்ந்த குடி, உயர்ந்த குடியினர்னு சொல்லுவோம். அவங்க ஒழுக்கமாக இருக்காங்கன்னா அடுத்து வர்ற போகிற ஜெனரேஷனும் அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா ஒழுக்கமாக வளர்ப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய குடியே பார்த்தீங்கன்னா உயர்ந்த குடியாக ஆகிடும். அவங்களுடைய வந்து ஃபேமிலியே என்ன பண்ணிடும், உயர்ந்த குடும்பமாக ஆகிடும். அதே ஒழுக்கம் இல்லாதவனுடைய குடும்பம் எப்படி ஆகிடும், அவனுடைய குடி அது அவனை மாதிரியே இழி குடியினராக ஆயிரும் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? ஒழுக்கம் இல்லாதவர் இழி குடியினராக ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர், குடிமைனா உயர்குடி. சரி, இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? இழிந்த பிறப்புன்னு கொடுத்துட்டாங்க, பெயரச்சம்னு கொடுத்துட்டாங்க. ஏன் பெயரச்சம்னு கொடுத்துட்டாங்க? இழிந்த அப்படின்றது ஒரு எச்ச சொல், என்ன முற்று பெறாம நிக்குது. சரிங்களா? அப்போ இது எச்ச சொல். இதுக்கு பின்னாடி பிறப்பு அப்படின்றது என்னது? ஒரு பெயர் சொல். பிறக்கிறதுன்றது ஒரு பெயர் சொல். ஸோ அதனால இது பெயரச்சமா வந்துடுது. உங்களுக்கு அப்படி கண்டுபிடிக்க தெரிலனா இப்போதான் சொன்னேன், எச்ச சொல்ல கடைசியில ஆன்னு முடிஞ்சிச்சுன்னா நீங்க கண்ணை மூடிட்டு பெயரச்சம்னு போட்டுடலாம். அப்போ இழிந்த பிறப்புல இழிந்த அப்படின்ற இந்த எச்ச சொல்லுக்கு கடைசியில ஆன்னு முடிஞ்சிருக்கு, அதனால இது பெயரச்சம். மேல என்ன பார்த்தோம்? பரிந்து தெரிந்து எச்ச சொல்ல ஊ முடிஞ்சிருக்கு, அதனால இது வினையச்சம். அவ்வளவுதான். அடுத்தது பார்த்துடலாம். மரப்பினும் மூத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, அப்படின்னா என்ன? மரப்பினும் மூத்து கொழலாகும், அதாவது ஒருத்தன் தான் கற்ற கல்வி, இப்போ நான் வந்து இந்த திருக்குறளை படிக்கிறேன், படித்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் எனக்கு மறந்து போயிடுது. ஆனால் அது வந்து ஒன்றும் கஷ்டம் கிடையாது, மறுபடியும் நான் என்ன பண்ணலாம், மறந்துருச்சுன்னு சொல்லி எடுத்து உட்காந்து படித்தோன்னா எனக்கு ஞாபகம் வந்துடும், திருப்பி படிச்சுக்கலாம். ஆனால் இப்போது என்னோட ஒழுக்கம் போயிடுச்சுன்னா அதை என்ன பண்ண முடியாது, திரும்பி என்னால் இது பண்ண முடியாது, வாங்கிக்க முடியாது. அப்படிதானே? அதை தான் சொல்கிறாங்க. ஒருத்தன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும், ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பே அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் மரப்பினும் மூத்து கொழலாகும் பார்ப்பான் பிறக்கொழுக்கம் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, இலக்கண குறிப்பு என்ன சொல்லிட்டாங்க? கெடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வினைமுற்று செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஏற்கனவே என்ன பார்த்தோம்? படும்னு சொன்னாங்க. இங்க பாருங்க, குன்ற கெடும் முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா இந்த வினை. ஸோ இது வினைமுற்றா வந்துருது. கொழல் அப்படின்றது பாத்தீங்கன்னா தொழில் பெயரா வந்துருது. அல் அப்படின்னு வந்தாலே நான் வந்து தொழில் பெயர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இப்பதான் சொன்னேன். ஸோ அல் ஈற்று தொழில் பெயர் அப்படின்னு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
அடுத்து பார்க்கலாம். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அழுக்காறு அப்படின்னா என்னது? பொறாமை. இது நமக்கு ஈஸியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம், நமக்கு நிறைய இடத்துல படிச்சிருப்போம். உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை. இங்க ஆக்கம் அப்படின்றது என்ன சொல்லியிருக்காங்க? செல்வம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் சொல் பொருளை பாடலோட படிக்கணும். இப்போ இந்த பாடலை கொடுத்து இதுல உங்களுக்கு ஆக்கம்னு கொடுத்தாங்கன்னா செல்வம்னு சொல்லணும், அப்படிதானே? இதே வேற ஏதாவது உங்களுக்கு ஆக்கம்னு கொடுத்தாங்கன்னா என்னது? ஆக்குதல்ன்ற பொருள்ல வரும், அதாவது உருவாக்குதல்ன்ற பொருள்ல வரும், அப்படிதானே? ஸோ இங்க ஆக்கம்ன்றது செல்வம் வருது. அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. என்ன சொல்ல வர்றாங்க? பொறாமை இருக்குன்னா அவன்கிட்ட செல்வம் நிலைச்சி இருக்காது. அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன் கிட்ட உயர்வு இருக்காது. ஏன் பொறாமை உள்ளவன்கிட்ட செல்வம் இருக்காது? இப்போ ஒருத்தன் இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ ஒரு கார் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், உடனே போயிட்டு தான் வச்சிருக்க சேவிங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கார் வாங்குறான்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டான், பொறாமைப்பட்டு ஒரு இதை அவனும் வந்து வாங்கிட்டான். சரி, அடுத்து ஏத்த வீட்டுக்காரன் வந்து இன்னொன்று ஒன்று வாங்குவான். ஆனால் இவன்கிட்ட சேவிங்ஸ் இருக்காது. உடனே ஏதாவது கடன் உடனே வாங்கி என்ன பண்ணணும், அடுத்ததை வாங்கணும்னு சொல்லி போராடுவான். ஸோ பொறாமையினால இந்த மாதிரி ஏதாவது பண்ணி என்ன ஆகுது, அவனோட செல்வம் வந்து நிலைக்காமே போகுது. பொறாமைப்பட்டு பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவன் கிட்ட உயர்வே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அதை தான் சொல்றாங்க. சரி, சொற்பொருள் பார்த்துட்டோம். அழுக்காறு பொறாமை, ஆக்கம்னா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, இதுல இலக்கண குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்க? உடையான் அப்படின்றது வினையால் அணையும் பெயர்னு கொடுத்துட்டாங்க. வினையால் அணையும் பெயர்னா என்ன? அதாவது இப்ப வந்து படித்தான் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? படித்தான் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு வினை முற்றா வந்துடும். சரிங்களா? வினை முற்றா வந்துடும். இதே படித்தவர் அப்படின்னா வினையாளனையும் பெயரா வந்துடும். ஏன் அப்படி? படித்தான்றது படிச்சிருக்காம்பா அப்படின்ற மாதிரி வந்துடும். படித்தவர்ன்றது ஒருத்தரை குறிக்குது. சரிங்களா? அதாவது அதை பண்ண கருப்பொருளை, அதாவது கருத்தாவை குறிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வினையாளனையும் பெயர். இதனுடைய விகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்சிமம் வந்து அண்ணு, ஆண், அதுக்கப்புறம் வந்து அர்ரு, இந்த மாதிரி தான் முடியும். ஸோ ஈஸியாக நீங்கள் பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு எதுவுமே பார்த்தோன்னே இலக்கணத்தில் வந்து உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி விகுதிகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அன், அர், ஆண் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உடையான் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? உடையான் அப்படின்னு அப்போ யாரோ ஒருத்தவங்கள சொல்கிறாங்க, ஒரு கருத்தாவை சொல்கிறாங்க. அதனால இது வினையால் அணையும். அந்த வினையை செஞ்ச கருத்தாவை சொல்லுது, வினையால அணையிற கருத்தாவை சொல்லுது. சரிங்களா? அதனால இது வினையால் அணையும் பெயரா வந்துருது. அதுதான் உடையான் அப்படின்றது. சரிங்களா? உடையான்னா என்ன பார்த்தோம்? அதாவது உடையவங்க அப்படின்னு, பொறாமை உடையவன் கிட்ட அப்படின்னு ஒருத்தரை சொல்றாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா வினையாளனையும் பெயர். அவ்வளவுதான். இது ஏன் பாத்தீங்கன்னா உவமையணி அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க? பொறாமை இருக்கிறவன்ட்ட செல்வம் நிலைக்காது, அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன்ட்ட உயர் இருக்காது. உவமையணினா என்ன பார்த்திருக்கோம்? ஒரு உவமை இருக்கணும், ஒரு உவமேயம் இருக்கணும், அதை ரெண்டையும் வளர்க்குற மாதிரி இடையில ஒரு உவம உருபானது வந்திருக்கணும் அப்படின்னு பார்த்திருப்போம் இல்லைங்களா? போல, போன்ற, புரைய, அன்ன, ஒப்ப, மான, கடுப்ப இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உவம உருபுகள். அந்த மாதிரி வந்திருந்துச்சுன்னா அது என்னது? உவமை அணி அப்படின்னு வந்துருது. அதனாலதான் இதை உவமை அணி வந்திருக்கு. அவ்வளவுதான். அடுத்தது பார்த்துடலாம்.
ஒழுக்கத்தின் ஒழுக்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கரைந்து. ஒழுக்கம்னா ஒழுக்கமா இருக்கிறவங்க. ஒழுக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? விலக மாட்டார்னு அர்த்தம். ஒழுக்கார் அப்படின்னா விலக மாட்டார் அப்படின்னு அர்த்தம். உறவோர் அப்படின்னா இங்க என்ன சொல்லிட்டாங்க? மன வலிமை உடையவங்க. உறவோர் நல்லா வந்து திடமா இருக்கிறவங்க, மனதளவுல வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கிறவங்க, அதான் மன வலிமை உடையவோர். இழுக்கத்தின் ஏதம், ஏதம்னா என்ன சொல்லிட்டாங்க? குற்றம்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஏதம்னா குற்றம். அப்ப மூணு சொற்பொருளை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒழுகார்னா என்ன அர்த்தம்? விலக மாட்டார். உறவோர்னா மன வலிமை உடையவங்க. ஏதம்னா குற்றம்னு அர்த்தம். சரிங்களா? என்ன சொல்றாங்க? ஒழுக்கம் தவறுனதுனால ஏற்படுற குற்றங்களை நல்லா இதனால வந்து இந்த இப்ப நான் வந்து இந்த ஒழுக்கத்தை வந்து தவறிட்டேன்னா இதனால என்னோட வாழ்க்கையில ஃபியூச்சர்ல என்னென்னலாம் வரும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுபடி நடக்காம இருக்கிற மன வலிமை உடையவங்க என்ன எப்படி இருப்பாங்க? அந்த ஒழுக்க நெறியிலிருந்து தவறவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுதான் ஒழுக்கம் தவறுறதுனால ஏற்படுற குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிது கூட விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? உறவோர் அப்படின்றது வினையாளனையும் பெயர். உறவோர் அப்படின்றது இங்க என்ன? அந்த மன வலிமை உடையவங்களை சொல்றாங்க. மன வலிமை உடையோர்னு சொல்லிட்டாங்க. இது யாரு? ஒருத்தரை குறிக்கிறாங்க, மன வலிமை இருக்கிற ஒருத்தரை குறிக்கிறாங்க. அதனால அது கருத்தாவை குறிக்கிறதுனால இது வினையாளனையும் பெயரா வந்துருது. சரிங்களா? இன்னொன்னு என்ன பார்த்தோம்? உறவோர் நான் சொன்னேன் இல்லைங்களா? ஆறு, அதுக்கப்புறம் அரு, அதுக்கப்புறம் அண்ணு, ஆணு, இந்த மாதிரி வந்துட்டாலே வினையாளனையும் பெயர்ன்றதை நீங்க கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். சரி, அடுத்தது பார்த்துடலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எய்துவர் அப்படின்றது பாத்தீங்கன்னா இங்க அடைவர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒழுக்கத்தின் எய்துவர் அடைவர்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சரி, ஒழுக்கம் உடையவங்க மேன்மை அடைவாங்க. எய்துவர்னா அடைவர், மேன்மைனா மேன்மை. ஸோ ஒழுக்கம் உடையவங்க நல்லா உயர உயர தன்னோட வாழ்க்கையில வந்து மேன்மை மேல மேல போயிட்டே இருப்பாங்க. ஒழுக்கம் இல்லாதவங்க, இழுக்கம்னா என்ன பார்த்தோம்? ஒழுக்கம் இல்லாதவன் இழுக்கம்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழியெல்லாம் அடைஞ்சு தன்னோட வாழ்க்கையில என்னது மேன்மை அடையாம கீழே சரிஞ்சிட்டே போவாங்க வாழ்க்கையில அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? சரி, இங்க இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? எய்தா பழி ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். பெயரச்சம்னா என்ன பார்த்தோம்? இப்போ அந்த எச்ச சொல்ல கடைசியில ஆன்னு முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து பெயரச்சம்னு பார்த்துட்டோம். அப்படி இல்லைன்னா அந்த எச்ச சொல்லுக்கு பக்கத்துல பெயர் சொல் இருந்துச்சுன்னா அது பெயரச்சம்னு பார்த்துட்டோம். சரி, எய்தா பழி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ எய்தா அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இங்கே ஆ வந்துருச்சு, இது பெயரச்சமா வந்துருது. பழி அப்படின்றது நமக்கு வந்து ஒரு பெயர் பெயர் சொல்லா வந்துருது. சரிங்களா? ஸோ அதனால இதை எதிர் இதை வந்து பெயர்ச்சம்னு வச்சுக்கலாம். எய்தான்னு கொடுத்துட்டாங்க, அதாவது எதிர்மறையா இருக்கு, எய்தாத அப்படின்ற மாதிரி எதிர்மறையா இருக்கு. அதனால இதை எதிர்மறை பெயரச்சம்னு சொல்லிடலாம். ஈறுகெட்டனா என்ன? இது எப்படி வந்திருக்கணும்? ஆக்சுவலா எய்தாத பழின்னு வந்திருக்கலாம் இல்லைங்களா? எய்தாது அப்படின்ற மாதிரி முடிச்சு நமக்கு வந்து வந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி வராம இங்க எய்தா அப்படின்ற மாதிரி அந்த ஈரானது கெட்டு போயிருக்கு. அதனாலதான் இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து எய்துவர் அப்படின்றது படர்க்கை பலர்பால் வினைமுற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எய்துவர் அப்படின்றது இங்க பாத்தீங்கன்னா இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, எய்துவர் அப்படின்னு இங்க வந்து முடிஞ்சிருக்கு, அந்த வினையானது முடிஞ்சிருக்கு, அதனால இதை வினைமுற்றா வந்திருக்கு. படர்க்கை பலர்பால்னா என்ன? அதாவது பல பேரை சொல்றாங்க. சரிங்களா? படர்க்கை பலர்பால், படர்க்கைனா என்ன? அதாவது பல பேரை சொல்றதுதான் படர்க்கை. தன்மைனா தன்னை குறிக்கிறது, முன்னிலைனா முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது. சரிங்களா? நீ, நீங்கள் அந்த மாதிரி குறிக்கிறது தான் முன்னிலை. படர்க்கை அப்படின்றது என்னது? அவன், அவள், அவர்கள்னு சொல்லிட்டு பல பேரை எங்கோ இருக்கிறவங்களை குறிக்கிறது தான் பாத்தீங்கன்னா படர்க்கை. அப்ப இங்க என்னது? எய்துவர்ன்றது நிறைய பேரை சொல்றாங்க, அதுவும் படர்க்கையில சொல்றாங்க. பலர்பால்ன்றது நிறைய பேரை சொல்றது. சரிங்களா? ப்ளூரல்ல வந்துட்டாலே அது பலர்பாலா வந்துடும். அதனாலதான் இது படர்க்கை பலர்பால் வினைமுற்றா வந்துருது. அவ்வளவுதான். அடுத்து பார்த்துடலாம். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடும்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பம்னு அர்த்தம். இது நமக்கு தெரிஞ்சதுதான். என்னது நல்லொழுக்கம்ன்றது? எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்லொழுக்கம், நம்ம நல்லா ஒழுக்கமா இருக்கோம்னா நமக்கு நடக்கிற விஷயங்களும் எப்படி இருக்கும்? நல்லதாக தான் அமையும், நல்லதாக தான் நம்மளோட ஃபியூச்சர்லையும் நடக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இதே தீய ஒழுக்கமா இருக்காங்கன்னா எப்பவுமே அவங்களுக்கு துன்பம் தான் அவங்களுக்கு வந்து விளைவா வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. என்றும் இடும்பை தரும், துன்பத்தை தான் தரும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படின்றது பண்பு தொகைகளா வந்துடும். சரிங்களா? நல்லொழுக்கம்ன்றதை எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் ஒழுக்கம்னு பிரிக்கலாம். தீயொழுக்கம்ன்றதை தீமை கூட்டல் ஒழுக்கம்னு பிரிக்கலாம். ஸோ அப்போ இது வந்து அதனுடைய பண்புகளை சொல்லுது, அதனால இது பண்பு தொகைகளா வந்துருது. அவ்வளவுதான். அடுத்து ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல் அப்படின்னு வந்துருச்சு. எனது உடையவர்க்கு ஒல்லாவே அப்படின்னு பிரிச்சிருக்கோம். ஒல்லாவே அப்படின்னா இயலாவே அப்படின்னு அர்த்தம். சரி, நல்லொழுக்கம், இப்போ ஒருத்தவங்க நல்ல ரொம்ப நல்ல ஒழுக்கமா இருக்காங்க, ரொம்ப இதாக இருக்காங்கன்னா அவங்க அவங்கள நம்ம எவ்வளோதான் இரிட்டேட் பண்ணாலும் எவ்வளோ கோவப்படுத்தினாலும் தவறியும் தன்னோட வாயால் என்ன பண்ண மாட்டாங்க, தீய சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா சொலல் அப்படின்றது தொழில் பெயர். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அள்ளு, தள்ளு, அம்மு, கை. ஸோ அதை வச்சு நீங்க தொழில் பெயர் அப்படின்றத ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார்தார். இங்க உலகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற உயர்ந்தவங்களை சொல்றாங்க. சரிங்களா? உயர்ந்த கல்வி கற்றவங்க, பண்புல உயர்வா இருக்கிறவங்க, ஒழுக்கமா இருக்கிறவங்க, அதை தான் இங்க உலகம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? உலகத்தோடு ஒட்ட, ஒட்டனா என்ன அர்த்தம்? பொருந்தன்னு அர்த்தம். சரிங்களா? ஒட்டிக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ ஒட்டனா பொருந்த, உலகம்னா இங்க உயர்ந்தோரை சொல்றாங்க. அடுத்து ஒழுகுதல் அப்படின்னா நடத்தல், அதுக்கப்புறமா வாழ்தல் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒழுகுதல் அப்படின்ற ஒழுகல் இருக்கு பாத்தீங்களா, இதை நடத்தல்னு சொல்றாங்க. சரி, இதுக்கான பொருள் என்ன? அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். நீ என்னதான் வந்து நல்லா படிச்சு படிச்சுக்கிட்டே இருக்க, நிறைய விஷயங்களை கத்துக்கிறவங்களா இருந்தாலும் படிச்சதோடு இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய நல்லவங்களோட உயர்வானவங்களோட என்ன பண்ணணும், அவங்களோட போய் பழகி அவங்க கூட ஒத்து இருக்கணும். உயர்ந்தாரோடு பொரிந்து வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவு இல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்த, ஒழுகுதல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். ஸோ இங்கேயுமே இந்த நடத்தல் வாழ்தலுமே எப்படி வந்துடும், நமக்கு தொழில் பெயரா வந்துடும். ஏன்னா அல்னு முடியுது. ஸோ நீங்க இதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அவ்வளவுதான். இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த குறளை வரிசையாக பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குறள் படிக்கிறதுக்கு உங்ககிட்ட புக்கு இல்லைனாலும் என்னோட டெலிகிராம் சேனலில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே நான் புக் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.